ஒற்றை தலைவலி இரட்டை தலைவலி தலையை நீர் கொத்துருக்குறது காதில் ஓட்ட காது ஜ கிழிஞ்சிருச்சு காதில் சீல் வடியுது காதில் முக்கியமாக இறைச்சல் ர அதாவது வண்டு ரிங்காரமனு சொத்துகிற மாதிரி ரிங்காரம் ரிங்காரமன்ன்ற மாதிரி இந்த தேனி போகிற மாதிரி அந்த சவுண்டு அதே மாதிரி ட்ரம்ஸ் ஓசிக்கிற மாதிரி அது வயங்க சவுண்டு கைங்க சவுண்டுன்றாங்க இதுக்கு ஆடியோகிராம் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம் நார்மலாக இருக்குது ஆனால் இன்னுமே பண்ண முடியல நிறைய மருந்துகள் பார்த்து தோல்வியாயிடுச்சு சும்மா தான் இருக்கேன் ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்கிறாங்களே இதுக்கு உங்கள்கிட்ட சிறப்பான மருந்துகள் இருக்குதுன்னு சொன்னீங்க அது எப்படி பயன்படுத்தும் ஏன்னா இது ஓல்டு ஃபுல்லாக மக்கள் பார்ப்பாங்க இந்த காதிரச்சலுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசா சக்ஸஸ் ஆகும் மருந்து நிறைய வைதல்களுக்கு போயிட்டேன் கடைசியா நீ உங்ககிட்ட வரும்போது நீங்க சொன்னீங்க நம்மக்கிட்டே இருக்குது இருக்கு நான் சொல்கிறத படி செஞ்சாங்கன்னா சொன்னீங்களே நீங்க சொல்லுங்க நாங்கள் செய்யணும் ஓகே நல்லது பொதுவாக காதிரச்சல் வந்தது அப்படின்னா இந்த எண்ணெயை வாரத்தில் இரண்டு நாள் தலை குளிக்கணும் இந்த எண்ணெய் தலை கழுத்து எல்லாம் தேய்ச்சிட்டு காதுக்குள்ளேயும் ரெண்டு காதலையும் விட்டுட்டு அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம் கழித்து அவங்க வெந்நீரில் தலை குளிக்கணும் அரப்பு போட்டு தலை குளிச்சிருக்கணும் நல்வேளை ஆமாம் நல் தைலம் இந்த எண்ணெயில் குளிச்சிட்டு வரும்போது ஒத்த தலைவலி குணமாகும் காது இறைச்சல் குணமாகும் காது வலி குணமாகும் காது எழுச்சின்னு சொல்லுவாங்க ஒரு சின்ன கொக்கப்படம் மாதிரி இருந்து அது குணமாகும் காது பிரச்சனைக்கு அத்தனை குணமாகும் அது மட்டும் இல்லை தலையில் நீர் சேர்ந்துருக்கும் சில பேர்த்துக்கு அந்த நீர் சேர்ந்ததுனால் இருக்கக்கூடிய ஒரு தலைவலி இருக்கும் அந்த நீர் சேர்ந்த தலைவலியும் இதுல சரியாயிரும் இதோட நாங்க ஒரு சிலருடைய காம்ப்ளிகேஷனை பொறுத்து உள்ள ஒரு ரெண்டு மாத்திரை காலை இரவு கொடுப்போம் அது போக நம்ம சிவாஞ்சனம்னு ஒரு தைலம் நாம ஏற்கனவே சொல்லியிருப்போம் நம்ம வீடியோல அந்த சிவாஞ்சன தைலத்தில் நெத்தியில் தடவி காதோரமா இப்படி எல்லாம் தடவிட்டோம்னா நம்ம அது வந்து வெளிப்பக்கத்துல இருந்து வழிய நிறுத்தும் இது உள்பக்கத்தில இருந்து வழியை நிறுத்தும் காது இரைச்சலும் சரி ஆயிடும் சரி இப்போ அது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்காக பெருசு குடுக்கறோம் மத்தவங்க வெறும் காது வலின்னு மட்டும் வந்தா என்ன பண்றோம்னா அதே எண்ணெய் நாம கொஞ்சமா பதினஞ்சு மில்லி ஊத்தி வச்சிருக்கோம் சின்ன இதை காதல் ஊத்துங்கன்னு சொல்லிடுறான் சரி இதே போல காதல சீல் விடுதல் கேட்டீங்க சீல் விடுதலுக்கு வந்து மத்தன் தைலம்னு ஒண்ணு காத்துறோம் எல்லா வைத்தியர்களுக்கும் தெரியாது எல்லாத்திட்டையும் இருக்கு அதே அந்த மத்தன் தைலத்தை சீல் விடுதலுக்கு ஊத்தும் பொழுது சீல் விடுதல் குணமாயிரு அது போக இந்த முசுமுசுக்கி தைலமும் ஆஸ்தமா இருக்கிறவங்க குளிக்கலாம் த தலைவலி இருக்கிறவங்க குளிக்கலாம் பித்தம் ஜாஸ்தியாக இருக்கிறவங்க ரொம்ப முக்கியமா இந்த முசும் முஸ்கி தைலம் வச்சு தான் பித்தம் குறையும் தலை பித்த தலையில ஏறின பித்தம் குறைஞ்சிரும் அது போக இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா இதுவும் காது வலியை நீக்கும் காதில் இருக்கக்கூடிய அரிப்பு வலி எழுச்சி இந்த மூணுக்குமே பித்தம் சார்ந்து வந்திருந்தா முசுமஸ்கி தைலத்தை ஊத்துனா சரியாக போயிடும் வாதம் சார்ந்து வந்திருந்தா நல்வேளை தெலம் மூத்தினா சரியாயிடும் அப்போ ரெண்டையுமே நம்ம வச்சிருக்கிறோம் எது யாருக்கு தேவையோ அது கொடுக்குறோம் இது ஆஸ்மா உள்ளவங்களுக்கு தலை குளிக்கிற எண்ணெய் கொடுத்தா ஆஸ்மா குறையும் உச்சியில் வச்சு தேய்ச்ச உடனே கொஞ்சம் வீசி குறையும் அது முசுமஸ்கி தேயிலத்தினுடைய சிறப்பு ஏன்னா முசுமஸ்கியே உள்ள சாப்பிட்டா ஆசுமா குணமாக்குற மூலிகை உதவும் முசும் சுக்கை குசுவரணத்தோட கருவேலம்பீசனும் பவடைப்பருப்பமும் சேர்த்து எண்ணெயில் குழச்சி ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டாச்சுன்னா ஆசுமா குணமாகுது அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் தெரியும் அதே நம்ம எண்ணெயா காய்ச்சும் பொழுதும் அதே வந்து உச்சியில் தடவைனா ஆஸ்மா குணமாகுது மார்பிள் தடவிக்கலாம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சப்பி சாப்பிட்லாம் உள்ள கவம் கரையும் இது வந்து காது வலிக்காக நீங்கள் கேட்டதுனால காது வலிக்கு இதுவும் உபயோகம் ஆகும் அப்படிங்கிறதுனால சில பேர்த்துக்கு இதை காது வலிக்கு இதையும் ஊற்றி கொடுக்கணும் நல்லாயிரும் இது போக என்ன பண்ணுறாங்கன்னா சில பேர் ஃபோன் பண்ணுவாங்க பையனுக்கு ரொம்ப வலி ஜாஸ்தியாக இருக்குது அழுகுறானுங்க அப்படிம்பாங்க ஒரு பத்து வயசு பையன் நான் உடனே சொல்லுவேன் நாலு நாள் அவன் சரியா தண்ணி குடிச்சிருக்க மாட்டான் சரியா தண்ணி குடிச்சிருந்தா நிச்சயமா காதுகூலி வராது நைட்ல அதனால உடனடியாக ஒரு எலக்ட்ரால் பவுடர் வாங்கி இருநூறு மணி தண்ணி அழிச்சு தண்ணி நிறைய கொடுங்க அதுக்கப்புறம் நான் சொல்ற மருந்து செய்யுங்கன்னு சொல்லிடுவேன் அது இலவசமாக நான் சொல்லிடுவேன் அது என்னன்னா ஒரு சின்ன கரண்டியில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்து ஒரு பூண்டை தட்டி போட்டுட்டு பெருங்காயத்தை தூள் பண்ணி வச்சுக்கணும் பூண்டு நல்லா செவந்து வரும்போது அந்த பெருங்காயத்தூள் உள்ளே போட்டு ஒரு ஒரு நிமிஷம் கலக்கி அதை எடுத்து ஆர வைக்கணும் ஆறுன எண்ணெயை காதில் ஊற்றி அப்படியே ஒரு சைடு படுத்துட்டா வலி நின்றுடும் ரொம்ப வெறும் எண்ணெய் இல்லை உள்ளே தண்ணி குடிச்சிட்டு நிறைய தண்ணி குடிச்சிடணும் தண்ணி குடிச்சிட்டு பண்ணணும் நிறைய பேர் தண்ணி சரியாக குடிக்கிறது இல்லை தண்ணி சரியாக குடித்தா வலி வராது அதனால ஒரு அந்த காரணத்தினாலையும் காது வலி வருது அதனால் அதையே நீங்கள் அப்படி பண்ணி சரி பண்ணிக்கலாம் வீட்டு மருத்துவம் இது சொல்லிடுவேன் இது பண்ணிக்கலாம் காதை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான் நம்ம மருத்துவம் அது போக அவங்களுடைய பிரச்சனைகளை பொறுத்து உள்மருந்து கொஞ்சம் இருக்குது அது நம்ம என்ன என்னே காது வலிக்கு அவரே பார்த்துருந்த மாதிரிங்க காது வலிக்கு எளிமையான மருந்து இதை விட யார் சொல்ல முடியும்னு தெரியல ரொம்ப எளிமையான மருந்துகள் தேவைப்படுறவங்க கீழே போடுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் காது காது சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் முக்கியமாக ஒற்றைத்தலைவலி இட்டத்தலைவலி மைக்ரேன் இருக்குது எத்தனை வருஷம் இருந்தாலும் சரியாகலன்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் ஏன்னா வாதம் பித்தம் செலுத்தும் மூணு நாடி இருக்குது அதில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்திருக்கு அப்படின்றத இங்கே அழகாக சொல்லியிருக்கார் வாதமா வாதம் பித்தம்னா பித்தம் அப்படின்னு கரெக்டாக சொல்லியிருக்கார் சிலத்தும்னா பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்குது முசு மசுக்க பித்தத்தை போகறதுக்கும் முசு வாதத்தை போக்குறதுக்கு பார்த்திங்கன்னா நல்வேளை இது மாதிரி வாதம் பித்தம் மொத்த நாடியில் அழகாக மருந்து காம்பினேஷன் எளிமையாக விலமலிவாக மக்களுக்கு கொடுக்குறதுக்கு வச்சிருக்காரு கொடுத்து சக்ஸஸும் பண்ணியிருக்காரு கீழே கீழப்புற நபருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க மீண்டும் மீண்டும் ரயில் பதில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்க வணக்கம்